பிறக்கும் போதே அல்ட்ரா இன்ஸ்டன்ட்டோட பிறகுற நம்ம Goku போய் லேண்ட் ஆகுறது நம்ம ஜெனோசாமாவோட பேலஸில். ஸோ நம்ம எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் யார் யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களோ அவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. அப்போ தான் நாம ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், நம்மளும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுவோம். இத்தனை நாளாக வீடியோ போடாததுக்கு ஒரு சாரியை தெரிவிச்சுட்டு இப்போ நான் இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ வழக்கம் போல் நம்ம எபிசோடோட ஸ்டார்டிங் சீனில் நம்ம பிளானட் வெஜிட்டாவை தான் காமிக்கிறோம். ஏன்னா இந்த பிளானட் வெஜிட்டால தான் ஒரு அற்புதமான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சூப்பரான ஒரு சயன் ஒருத்தன் பிறகுறான். அந்த சயன் வேற யாரும் இல்லை, நம்மளுடைய தலைவன் தானே தலைவன் Goku மட்டும்தான். அந்த ஒரு Goku நம்ம தலைவன் Goku இருக்கான்ல, அவன் ஒரு ஆரோக்கியமான ஒரு குழந்தையா கேப்சூலில் இருக்கிறாப்படி. பட் இப்போதான் ஒரு பெரிய பிரச்சனையை போய்கிட்டு இருக்கு. ஏன்னா நம்மளுடைய பாடாக்கு இருக்கார்ல, பாடாக்கும் கிரீனும் நம்ம Goku வை எர்த் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பிளானட்டுக்கு அனுப்பலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த ஒரு பிளானட்டை ஃப்ரீஸாக கூடிய சீக்கிரத்தில் அழிக்க போறான்ற ஒரு விஷயம் நம்மளுடைய பேடாக்கும் முன்னக்கூடியே தெரிஞ்சிருக்குது. ஸோ தான் செத்தாலும் பரவாயில்ல, தன்னுடைய புள்ள சாகக்கூடாதே ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இந்த ஒரு சின்ன பாடை அவங்களால ட்ராக்கும் பண்ண முடியாது, அவங்க ட்ராக் பண்ண மாட்டாங்கன்ற ஒரு காரணத்தால தான் நம்மளுடைய கேகராட்டை மட்டும் அனுப்பிச்சி விட்றாங்க. அதாவது நம்ம தலைவன் Goku வை மட்டும் அனுப்பிச்சி விட்றாங்க. இவங்களும் அவனோட போனாங்கன்னா கண்டிப்பாக மாட்டிக்குவாங்கன்ற ஒரு காரணத்துக்காக தான் அவனை மட்டும் தன்னந்தனியாக அனுப்பிச்சி விட்றாங்க. பட் கீனியெல்லாம் பயங்கரமாக கதறி கதறி அழுகுறாங்க, தன் பையனை விட்டு பிரியிறோமேன்ட்டு நினச்சி. ஆனால் சாக போனதை நினச்சி அவனுமே அழுவ மாட்டீங்களேடா அப்படின்ட்டு இங்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கு. இங்கிட்டு நம்ம ஃப்ரீஸா பையன் இருக்கான்ல, அவன் பிளானட் வெஜிட்டால தான் நிற்கிறான். இதோட இந்த மாங்கிஸ் எல்லாத்தையும் அழிக்க போறேன்ட்டு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பயங்கரமான ஒரு பெரிய பிளாஸ்டே ஏற்படுத்த போறான்றது தெரியுது. அந்த இடத்துக்கு நம்மளுடைய இவர் இருக்கார் வெளி பாடாக்கும் வந்து சண்டையெல்லாம் போடுறா அப்படி. பட் நம்ம ஃப்ரீஸாவுடைய பவரை அவரால் சமாளிக்கவே முடியல. அவர் அங்கேயே செத்து நம்ம பிளானட் வெஜிட்டான்ற சொல்லப்படுற அந்த கிரகமும் மொத்தமாக அழிஞ்சிருதுன்ற ஒரு உண்மையான விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். பட் இந்த நேரத்தில் தான் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சிக்னல் டக்குன்னு வந்துட்டு டக்குன்னு மறைஞ்சிருக்கு. அதை நம்ம ஃப்ரீஸா நோட் பண்ணிடுறா அப்படி. இங்கிட்டு நம்ம ஜெனோசாமாவுடைய பேலஸை தான் காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே நம்ம Zeno இருக்கா அப்படி இல்லை, அவர் ரொம்ப போர் அடிச்சு போய் கிடக்குறா அப்படி. இப்போ என்னடா பண்ணுறது, ஒன்றுமே விளாட்றதுக்கு இல்லையே அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப பதஷ்டமான ஒரு நிலமையில தான் சுற்றிக்கிட்டு திரிறா அப்படி. அப்போதான் நம்ம தானே தலைவன் Goku வுடைய பாடு வரதை பார்த்து அந்த பாடை எப்படியாவது இங்கே கொண்டு வாங்க அப்படின்ட்டு நம்ம இவர்கிட்ட டைசிங்கன்கிட்ட சொல்ல, டைசிங்கன்னு அதை கேட்காம இருப்பா அப்படியா, அவரும் கேட்டுவிட்டா அப்படி. ஓகே my Lord, நீங்கள் சொன்னபடியே நான் அந்த ஒரு பாடை கொண்டு வரேன். அந்த பாடு மனுஷங்களோடது, அந்த பாடுக்குள்ளே என்ன இருக்குன்னுலாம் தெரியல. இவர் வேற கேட்டார். சரின்ட்டு நம்ம தலைவன் டெலிபோர்ட்டேஷன் பவரை யூஸ் பண்ணி அந்த இடத்துக்கு போயிடுறான், அந்த பாடு போகிற இடத்துக்கு. ஸோ நம்ம ஜெனோசாமா கேட்டபடி அந்த ஒரு பாடையும் கொண்டு வந்து நம்மளோட இவர் கொடுத்துட்டு அப்படின்னு நீங்கள் கேட்ட அந்த ஒரு பாடு இதோ உங்களுக்காக அப்படின்ட்டு ஒரு வித்தையெல்லாம் காமிச்சு அந்த பாடை காமிக்க அந்த பாடுக்குள்ளே இருக்கிறது என்னமோ ஒரு சின்ன குழந்தை, பட் அந்த சின்ன குழந்தையோடைய பவர் ஒரு காட் லெவலுக்கு என்டிட்டி அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பவர் அந்த குழந்தை இருக்குதுன்ற ஒரு விஷயத்த நம்மளுடைய டைசிங்கன் உணர்றா. அப்படி என்னால் நம்பவே முடியல. இந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஹியூமன் பீயிங், அதாவது ஒரு மோர்டல் பீயிங்குள்ளே இவ்வளோ பவர் இருக்குமான்ட்டு நம்ம டைசிங்கனுக்கே தெரியல. அந்த அளவுக்கு ஆச்சரியப்பட்டு போய் கிடக்குறா. அப்படி இந்த ஒரு பவரையும் பிரச்சனையும் ஜெனோசமாவாலே உணர முடியுது. இந்த பவர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, ஒரு மாதிரி புல்லரியுதே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் சொல்கிறத தான் நானும் செய்வேன் அப்படின்ட்டு நம்ம டைசிங்கன் இவனை என்ன பண்ணலான்னு கேட்க, இவன் இங்கே இருக்கட்டும்னு சொல்ல, அப்போ நான் இவனுக்கு ட்ரைனிங் கொடுத்து இவனை நல்லா பலசாலியாக மாற்றுறேன் அப்படின்ட்டு நம்மளோட இவர் பூசாரி சொல்கிறா. அப்படி ஆனால் என்ன நடக்க போகுதுன்னு தெரில. ஆனால் இவனுடைய பவர் லெவல் சும்மா தாறுமாறாக இருக்குதுன்றது எல்லாருக்கும் தெரியுது. ஸோ இந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலான்ட்டு வைக்கல தான் Goku அப்படின்ற ஒரு பேரை நம்ம டைசிங்கன் தான் செலக்ட் பண்ணுறோம். அப்படி இந்த வாட்டி இந்த டைம் லைனில் Goku ன்ற பேர் வச்சதுக்கே சும்மா பவர் லெவலை பயங்கரமாக தெறிக்க விட்றான். என்னடா இது இப்படி நடக்குதே அப்படின்ட்டு பார்த்து ஆடி போயிட்டா. அப்படி டைசிங்கன் நம்பவே முடியல. இந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மோட்டர் பீயிங்கே இது வரைக்கும் அவர் வாழ்க்கையிலே பார்த்ததில்ல. இது எப்படி சாத்தியமாகும்? என்னால் இப்போ வரைக்கும் நம்பவே முடியல. எப்படி ஒரு மோர்டல் பீயிங்குள்ளே இவ்வளோ பவர் வரும்? இதை எப்படியோ ஜெனோசமா கண்டுபிடிச்சிருக்காரு. அதனால தான் இந்த ஒரு விஷயத்தை பற்றி நமக்கு தெரியல. ஐயா எனக்கு வெளியே வர்றதுக்கு ஆள் கிடைச்சிருச்சுன்ட்டு நம்மளுடைய ஜெனோசமா பயங்கர ஜாலியாக தான் இருக்கிறா. அப்படி இருந்தாலும் காலியாக போகிறது யாரு? நம்ம டைசிங்கன் தானே. நீங்கள் இவன் கூட விளாடலாம், ஆனால் இவன் ஒரு சின்ன குழந்தை, இவன் கூட விளையாடுறதுக்கு அளவுக்கு உங்கள் பவரை தாங்குற அளவுக்கு இவனுக்கு பவர் இருக்கான்னு தெரியல. ஆனால் உங்கள் பவரையும் மிஞ்சுற அளவுக்கு பவர் இருக்கும் போல இருக்கு. இவனை ஒரு பக்காவான வாரியராக என்னால் மாற்ற முடியுமாடா, நீங்கள் என் மேலே நம்பிக்கை வைங்க அப்படின்ட்டு சொல்ல, இவன் கூட விளையாடலான்னு பார்த்தா இவனை போய் வாரியர் ஆக்குறேன் கீரியர் ஆக்குறேன்ட்டு சொல்லி காமெடி பண்ணி கடுப்பேற்றிக்கிட்டு இருக்கானே அப்படின்ட்டு நம்மளுடைய ஜனசமா ஒரு பக்கம் கடுப்பாரு. அப்படி ஓகே, இவன் ஓரளவுக்கு வளர்ந்ததுக்கு அப்புறமா தான் இவன் கூட நீ விளையாட விடணும் டைசிங் can அப்படின்ட்டு சொல்ல, சரிங்க மயிலா நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன், இப்போ நான் ஒத்துக்கிறேன் அப்படின்ட்டு சொல்ல, அப்போ சரி நீ இவனை கூட்டிகிட்டு போ அப்படின்ட்டு சொல்ல, இனிமே தான் இந்த கதையே ஆரம்பிக்க போகுது. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்ட்டு நம்ம மைண்டு வாய்ஸை அவர் மைண்டு வாய்ஸாக நினச்சி நான் பேசிக்கின்னு இருக்கிறேன். ஓகே எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு பார்த்தா இப்போ தான் ட்ரைனிங் பயங்கர பங்கமாக கொடுக்க ஆரம்பிச்சிடுறா. அப்படி இதுக்கப்புறம் இவனுக்கு ட்ரைனிங் கொடுத்து இவனுடைய பவர் லெவல் எந்த அளவுக்கு உயரப்போதோ தெரியலையேன்ட்டு ஒரு பக்கம் ஆச்சரியப்பட்டு இருக்கா. அப்படி இன்னொரு பக்கம் ஜெனோசாமா இவனுடைய பவர் லெவல் உண்மையிலேயே என்னை புல்லரிக்க வச்சிருச்சு. இவன் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆகுறான்றதை நானும் பார்க்கணும்னு ஆசையாக இருக்கேன் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய ஜெனோசாமாக்குள்ளேயும் ஏதோ ஒரு பிளான் இருக்குது. ஓகே Goku, இன்னும் கொஞ்ச நாளில் நான் உனக்கான ட்ரைனிங் ஆரம்பிச்சிருவேன், அது வரைக்கும் நீ இப்போதைக்கு ஜாலியாக இருக்கலாம் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. நம்ம ஆள் மனசுக்குள்ளே தான் சொல்லியிருக்க. அப்படி Goku அடிக்கடி வந்து வந்து பார்த்துக்கின்னு இருக்கிறது வேற யாரும் இல்லை, நம்மளுடைய இவர் ஜனசாமா வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்படி இவன் ஸ்ட்ராங் ஆகணும், இவன் ஸ்ட்ராங் ஆகியே தீரணும், இவன் மட்டும் ஸ்ட்ராங் ஆகலை இந்த டைசிங்கன் பயலை போட்டு தோலை உரிக்காம நான் விடமாட்டேன் அப்படின்னு நம்ம ஜனசமா கொஞ்சம் ஃபன்னியாக சொல்லிக்கின்னு இருக்கிறேன். இந்த பக்கம் நம்மளோட டைசிங்கன் ட்ரைனிங்கை ஆரம்பிக்க போறாரா என்னன்றது தெரில. இதெல்லாம் கேட்டுக்கின்னு ஒரு பக்கம் சிரிச்சுக்கின்னு மழுப்பிக்கின்னு தீர்ற. அப்படி நாட்களும் கடக்க ஆரம்பிச்சிருதா. இதுக்கப்புறம் இந்த வயசுல Goku வுக்கு ட்ரைனிங் கொடுக்கறது பக்காவாக இருக்கும்ட்டு Goku வும் ஓரளவுக்கு கொஞ்சம் வளர்ந்துடுறான். அப்படி இதுக்கப்புறம் கை கால்லாம் வச்சு நடக்க ஆரம்பிச்சிடுறான்ல. இதுக்கப்புறம் இவனுக்கு ட்ரைனிங் கொடுக்கலாம், இப்போ பக்காவாக ட்ரெயின் ஆயிடுவான் அப்படின்ட்டு சொல்லி இருக்க ட்ரைனிங்கை ஆரம்பிச்சிட்டார். ஒரு பங்கமான ஒரு பேட்டில் நடக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி ஒரு பங்கமான பேட்டில் நடக்கும்ட்டு எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா டைசிங்கன், அதாவது நம்ம ஜெனோசமாவுடைய பாலசே டைசிங்கன் போட்டு உலுக்கிக்கிட்டு இருக்கான். நம்ம Goku அவனுடைய பவர் லெவலை பயங்கரமாக அதிகப்படுத்திக்கிட்டு இருக்கான். நாட்கள் போக போக சூப்பர் சைன் 3 வரைக்கும் ரீச் ஆகி சும்மா பங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இருந்தாலும் இந்த பவர் எதுவுமே பத்தலை, இன்னும் பவர் வேணும், இன்னும் பவர் வேணும்னு Goku வோடைய மனசு சொல்லிக்கிட்டே இருக்குது. அதுதான் நம்ம Goku வும் கேட்டுக்கிட்டு இருக்கான். இன்னும் பவர் எனக்கு வேணும், நான் இன்னும் பவர்ஃபுல்லாக ஆகணும்னு ட்ரைனிங் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். இங்கிட்டு நம்ம ஜெனோசமா நம்ம இவனை பைத்தியமாக்கலான்னு பார்த்தா இவன் நம்மளை பைத்தியம் வைக்கிறான் போலக்கே. சரிப்பா சரி, உனக்கு நான் ட்ரைனிங் கொடுக்குறேன், இன்னும் நீ பவர்ஃபுல்லாக ஆகிறதுக்கு இன்னும் உனக்கு நாள் இருக்குது, நீ அதுக்குள்ளே அவசரப்படாத அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க டைசிங்கன் எனக்கு பவர்ஃபுல்லாக ஆயே தீரணும்னு சொல்ல, இவனுடைய வெறியை பார்த்தா இவன் நாளைக்கே நம்மளே தூக்கி சாப்பிட்ருவான் போல இருக்கேன்ட்டு இருக்குது. ஆனால் அதுதான் உண்மை. கொஞ்ச நாள்லயே நம்ம Goku அவனுடைய பவர் அவேக்கன் பண்ணிட்டான், அவனுடைய புது ஃபார்மை அவேக்கன் பண்ணிட்டான். என்னடா அது ஃபார்ம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை பார்த்து நம்மாலே பயங்கரமாக சிரிக்கிறான். என்னடா ஃபார்மு அப்படின்னு பார்த்தா ஒரு பங்கமான ஃபார்மு, யாருமே எதிர்பார்க்கல. ஆனால் நம்ம டைசிங்கன் எதிர்பார்த்த ஒரே ஒரு ஃபார்மை தான் நம்ம Goku அச்சீவ் பண்ணியிருக்கான். என்ன பவர்ஃபுல்லான ஃபார்ம்னு கேட்டிங்கன்னா நம்ம சூப்பர் சைன் 4 தான் அச்சீவ் பண்ணியிருக்கான். அந்த ஃபார்முக்கு பவர் தெரிக்குதே பார்க்கணும். நம்மளுடைய டைசிங்கனு ஜெனோசமாலாம் பயங்கரமாக ஆடி போயிட்டாங்க, அசந்து போயிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பவரை தான் நானும் எதிர்பார்த்தேன் உங்ககிட்ட இருந்து Goku. ஃபைனலாக நீ அச்சீவ் பண்ணிட்ட, நீ அச்சீவ் பண்ணுவேன்றது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ட்டு சொல்ல, அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான பங்கமான ஒரு விஷயத்த நம்ம Goku பண்றதை பார்க்கல நமக்கே புல்லரிக்கும். விஷுவலாக பார்க்குற நமக்கே புல்லரிக்குதுன்னா நம்ம ஜெனோசமா டைசிங்கனுக்குலாம் எந்த மாதிரி இருக்கும், என்ன மாதிரி ஃபீலு, கூஸ் பம்ப்ஸ்னா கூஸ் பம்ப்ஸ், இப்படி ஒரு கூஸ் பம்ப்ஸ் உலகமே ஆடி போகிற அளவுக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ். மொத்த உலகத்தாலையுமே அந்த ஒரு வித்தியாசமான ஒரு ப்ரெஷரை ஃபீல் பண்ண முடியுது. ஒரு மைல்டான ஒரு ப்ரெஷர் ஒன்று வருது. அந்த ப்ரெஷரை அவங்க எல்லாராலையுமே ஃபீல் பண்ண முடியுது. முக்கியமாக நம்ம ஜெனோசமாவுடைய பேலஸ்லாம் பயங்கரமாக பங்கமாக ஆடிக்கிட்டு இருக்கு. என்னடா நடக்குதுன்ட்டு ஒன்றுமே புரியல. இந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு இருக்கிற பவரும் ஒரு ஹோப்பும் இருக்குதே, வேற லெவல் வெறித்தனம் தான் சொல்லணும். சூப்பர் சைன் 3 எவ்வளோ சூப்பர் சைன் 4 இருக்கிற பவர் அல்டிமேட்டு அல்ட்டியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு அல்ட்டியான ஒரு ஃபார்மேஷனில் Goku கெத்தாக நிற்கிறத பார்த்தா யாரு தான் அதை பார்த்து பொறாமப்பட மாட்டான்? நானே பொறாமப்படுவேன். ஏன்னா Goku க்கு இருக்கிற மாசு யாருக்கு தான் இருக்குது அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் இருக்குது. அதெல்லாம் பற்றி நம்ம பேச வேணாம். இங்கிட்டு நம்ம டைசிங் இதை பார்த்துட்டு நான் நினச்சபடியே மாறிட்டான்னு சொல்லிட்டு அடுத்து சண்டை ஆரம்பிக்கிறாங்க. சூப்பர் சைனோட 4 எப்படி தான் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு சண்டையில தான் நம்ம தலைவன் அடுத்த ஃபார்மே அவேகன் பண்ணிடுறான். சூப்பர் சைன் காட் ஃபார்ம் இதை உடனேலாம் அவன் அச்சீவ் பண்ணல.
இது கொஞ்ச நாளாக ட்ரைனிங் கண்டினியூஸான ஒரு ஃபைட்டுக்கு அப்புறம் தான் சூப்பர் சைன் காடையை ரீச் பண்ணுறான். இந்த ஒரு ஃபார்மை ரீச் பண்ணதும் இவன் இவ்வளோ குயிக்காக லேர்ன் பண்ணுறானே அப்படின்னு நம்ம டைசிங்கனுக்கே ஆச்சரியம். எப்படா இவன் இவ்வளோ வேகமாக எல்லாத்தையுமே கற்றுக்கிறான்ட்டு அவருக்கும் ஒன்றும் புரியல, நமக்கும் ஒன்றும் புரியல. ஒரு வழியாக பல வருடங்கள் கடுத்து நம்ம Goku ஒரு இளம் வாலிபனாகவே மாறிவிட்டான். இப்பயும் சண்டைக்கு துடிக்கிற ஒரு நாய் மாதிரி தான் இருக்கிறான். சாரிப்பா, நாயின்னு சொன்னதுக்கு மன்னிச்சுக்கோங்க. இவனுக்கு சண்டையில் இருக்கிற வெறியை பார்த்து நம்மளுடைய டைசிங்கனுக்கே ஒரு பயங்கரமான ஒரு ஆச்சரியமும் அதிசயமும் வந்திருக்கு. இவன் யாரு என்ன ஏதுன்றது இன்னும் நம்ம ஆளு கண்டுபிடிச்சாரா இல்லையான்றது தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், இவன் பவர் தாறுமாறு தக்காளி சோறு, அதில் மட்டும் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஜெனோசமாலாம் பயங்கரமான ஒரு சீரப்பில் இருக்கிற அப்படி வா Goku விளையாடலாம் அப்படின்னு சொல்லி இருக்க Goku இந்த பக்கம் பவர் லெவல் அதிகப்படுத்திக்கிட்டு தான் இருக்கான். பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி கடைசியில் அல்ட்ரா இன்ஸ்டிங்டே அவேக் பண்ணிட்டான். இதை பார்த்து இன்னும் ஆச்சரியப்பட்டா. அப்படி இருந்தாலும் இதெல்லாம் எனக்கு ஒரு ஆச்சரியமே கிடையாதுடா, இவன் இதை விட பயங்கரமான சாதனைகள்லாம் பண்ணுவான்னு எனக்கு தெரியும். என் பிளானை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு கீ, அது இவன் தான், இவனை வச்சு தான் எல்லாமே இனி நடக்க போகுது அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க ஜெனோசமாலாம் அல்ட்ரா இன்ஸ்டன்ட் டிரான்ஸ்ஃபர்மேஷனை பார்த்து செம்ம ஸ்பார்க்லியாக இருக்குது, வேற லெவல் வெறித்தனம் Goku ன்னு சொல்ல Goku ஸ்டைலாக நடந்து வரதை பார்த்தாலே புல்லரியுது மாவனே, புல்லரியுது. கான்சன்ட்ரேட் Goku, கான்சன்ட்ரேட், எதை பற்றியும் யோசிக்காத, மைண்டை ரிலாக்ஸாக விடு, இல்லாட்டினா அந்த ஃபார்மை நம்ம விட்டுருவோம், அதனால ரிலாக்ஸாக இரு Goku, ரிலாக்ஸாக இருன்ட்டு மைண்டை பயங்கரமாக காம் பண்ணிக்கிட்டே இருக்கான். இப்போ எந்த விஷயத்தை பற்றியும் திங்க் பண்ணக்கூடாது, எல்லா விஷயத்தையும் மறந்து இப்போ நம்ம யாருன்றதே ஞாபகப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நீ நல்லாவே கண்ட்ரோல் பண்ணுற அந்த அல்ட்ரா இன்ஸ்டிங்க்டை. இன்னும் நீ பண்ண வேண்டியதெல்லாம் இந்த ஒரு ஃபார்மை நீ மாஸ்டர் பண்ணணும், நீ இதை மாஸ்டர் பண்ணிட்டேன்னா உன்னை மிஞ்ச எவனும் இல்லைடா அப்படின்ட்டு சொல்லிட்டீங்களே, செஞ்சிட்டா போச்சு அப்படின்ட்டு நம்ம Goku டயலாக் விடுறது செம்ம வைபுன்னா வைபு, அப்படி ஒரு வைபு. Goku பார்த்தாலே எனக்கு வைப் ஆகும்னா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரிலாம் டயலாக் விட்டுக்கிட்டு காமெடி பண்ணிக்கிட்டு தெரியக்கூடாது. இந்த ஒரு ஃபார்மை நீ மாஸ்டர் பண்ணுறதுக்கு பல வருஷங்கள் ஆகும், இதை நீ மாஸ்டர் பண்ணுறதுன்றதே ஒரு பெரிய கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்ல அந்த பவர் லெவலை நம்ம ஆள் வெளிப்படுத்துது, ஒரு பெரிய பிளாஸ்டே ஏற்படுத்துது. இதோட கிட்டத்தட்ட பல தடவை நம்மளுடைய ஜனசமாவுடைய பாலசியை அழிக்கிற அளவுக்கு நம்ம Goku அவனுடைய பவரை யூஸ் பண்ணிக்கானா பார்த்துக்கோங்க. ஒரு சாதாரண அட்டாக்கை வச்சு பண்ணாவாது பரவாயில்ல, எவ்வளோ பவர்ஃபுல்லான அட்டாக்கை வச்சு செம்ம பங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதோட இந்த பேலஸை நான் 134வது வாட்டி உடைக்க போகிறேன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னும் 134ஆ 135ஆம் தெரியலையே, அது 4340டா. ஆனால் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்ட்டு நம்ம என்னுடைய ஜனஜாமா சொல்கிறத கேட்கல நாம கூட ஃபன்னாகவும் சூப்பராகவும் தான் இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, இங்கிட்டு இவன் இன்னும் ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். நம்ம ஜனோசாமாவோட கட்சி வரைக்கும் நான் விளாட மாட்டேன்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கானோ என்னமோ. நான் பவரை காட்டுறேன்ட்டு ஜெனோசாமா பாலஸை ஒச்ச இருக்கானே தவிர ஜெனோசாமா கூட விளாட்ற மாதிரி தெரியல. ஆனால் ஜெனோசாமாவுக்கு ஒரு கண்கொள்ளா காட்சியை காட்டுறான். இவனும் டைசிங்கனும் சண்டை போடுறதே ஒரு கண்கொள்ளா காட்சி தான். நம்ம டைசிங்கனுக்குள்ளே ஏதோ ஒரு பிளான் வேற ஒன்று ஓடின்னு இருக்குது.
அது என்ன பிளானு, எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போகிறாரு, நம்ம Goku வை பற்றி என்னெல்லாம் தெரிஞ்சிருக்கு, நம்ம Goku கிட்ட அவருடைய பாஸ்ட் லைஃப்பை பற்றிலாம் சொல்லுவாரா மாட்டாரா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியெல்லாம் அவங்க எல்லாருக்கும் இருக்கும். அதே மாதிரி எனக்கும் இருக்குது. ஸோ Goku வால் எப்படி இவ்வளோ சீக்கிரமாக ட்ரெயின் பண்ணி இவ்வளோ பவர்ஃபுல்லாக மாற முடிஞ்சிச்சுன்றது யாருக்குமே ஒரு தெரியாத ஒரு புரியாத ஒரு புதிராக தான் இருக்குது. ஏன்னா Goku வுடைய ரத்தத்திலே இது ஊர் தான் என்னன்னு தெரில. ஆனால் எவ்வளோ தான் பவர்ஃபுல்லாக இருந்தாலும் Goku உண்மையிலேயே ஒரு மோட்டல்ன்ற ஒரு விஷயத்தை நம்ம எல்லாரும் ஒத்துக்கிட்டே தான் ஆகணும். அவனால் காட் பவரை தாங்கிக்க முடியல. இன்னும் அந்த பாடி அவனுக்கு அந்த ஒரு ஒத்துழைப்பை கொடுக்கலன்றது மட்டும் நம்மளுடைய டைசிங்கனுக்கு இப்போ தெரிஞ்சிருக்குது. ஸோ அல்ட்ரா இன்ஸ்டன்ட்டை ஒத்துழைக்கணும்னா ரெண்டே ரெண்டு விஷயம் தான் பண்ணி ஆகணும். ஒன்று, நம்மளுடைய Goku ஒரு இம்மோட்டலாக மாற்றுறது, இல்லைன்னா Goku வுடைய ரத்தத்தில் ஏதாவது கலப்படம் பண்ணுறதுன்னு நான் சொல்லுவேன். ஆனால் நீங்கள் அதெல்லாம் நம்ப கூடாது. ஏன்னா Goku இனிக்கப்புறம் என்னெல்லாம் பண்ண போகிறான்றது நமக்கு தெரியாதுல்ல. Goku அல்ட்ரா இன்ஸ்டன்ட்டை தாங்குற வரைக்கும் அந்த ஒரு பவரை அவன் மெயின்டைன் பண்ணி சஸ்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எத்தனை வாட்டி அடிபட்டாலும் திரும்ப திரும்ப எந்திரிச்சா மட்டும்தான் இந்த பவரை அவனால் அட்டைன் பண்ண முடியும். எந்த அளவுக்கு அவன் அந்த பவரோட ஸ்டேபிளாக இருக்கானோ அந்த அளவுக்கு அந்த பவர் அவனுடைய ரத்தத்தில் போய் சேரும். அவனுடைய உடம்புல இருக்கிற எல்லா அணுக்கள்லையும் அந்த ஒரு பவர் ஊறும். அப்போ தான் அவனால் கண்டிப்பாக மாஸ்டர் பண்ண முடியும்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இதை நம்ம ஜனசமார பார்த்துக்கிட்டு அப்படியே நம்ம இந்த ஒரு எபிசோட முடிக்கிறோம். இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்றது தெரிஞ்சுக்கணும். கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸோ இந்த சீரீஸ்க்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த சீரீஸை போட முடியும். ஏன்னா நம்ம சீரீஸ்க்கு இந்த வீடியோவுக்கு பெருசாக வியூஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்றது எனக்கு தெரியும். இருந்தாலும் உங்கள் மேலே இருக்க நம்பிக்கையில் தான் நான் போடுறேன். ஸோ எல்லாரும் மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு இந்த ஒரு வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. Thanks for வாட்சிங். Tata, bye bye, see you soon.